வணக்கம் ஸ்வஸ்திகா நாச்சியார் உறவுகள் அனைவருக்கும். நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்க திருவிழா வந்து ஸ்ரீ கங்காளநாதர் கோவில் அமுதுபடையல் திருவிழா தான். அந்த ஐயா வந்து ஊர்வலமாக வந்து போயிட்டு வந்தாங்க, அந்த பூசாரியானவர். அப்புறம் போயிட்டு வந்த பிறகு வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, ஸ்ரீ கங்காளநாதருக்கு வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த பால் குடம் எடுத்து வந்தவங்க வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, அதை வைத்து பால் அபிஷேகம், அதே போல் வந்து சந்தன அபிஷேகம், நெய் அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம் என பல வகை அபிஷேகங்கள் எல்லாம் நடைபெற்றது. அந்த அபிஷேகங்கள் எல்லாம் வந்து எல்லாமே எல்லா பாலையும் கொண்டு அந்த அபிஷேகங்கள் எல்லாம் செய்து முடிக்கப்பட்ட பிறகு இறுதியாக வந்து அந்த பன்னீர் அபிஷேகம் நடைபெற்றது. அந்த பன்னீர் அபிஷேகம் நடைபெற்று முடிந்தவுடன் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, ஸ்ரீ கங்காளநாதருக்கு வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த துண்டு இருக்கும்ல, அந்த துண்டெல்லாம் வச்சு அலங்காரங்கள், அதே போல் மாலைகள் எல்லாம் வச்சு அலங்காரம் செய்யப்பட்டது. அதற்கு அடுத்தபடியாக அந்த அமுது படையலுக்கு சமைக்கப்பட்ட அந்த அன்னதானத்தை வந்து ஸ்ரீ கங்காளநாதருக்கு வைத்து பூஜிக்கப்பட்டது. பூஜித்தவுடன் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு வந்து கற்பூரம், அடுத்து தேங்காய் உடைச்சி, அடுத்து பக்தர்களுக்கெல்லாம் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா அந்த திருநீரானது வழங்கப்பட்டது. அதற்கு அடுத்தபடியாக இது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, சிவனடியார்கள் வந்து விரதம் இருந்து அடுத்து இந்த பிள்ளை வரம் இது மாதிரி இப்போ வேண்டிக்கிட்டு இது மாதிரி அவங்கக்கிட்ட வந்து சாப்பாடு அன்னத்தை வந்து வாங்கினா அது நிறைவேறும் என்பது வந்து ஐதீகம். அதனால தான் இந்த வாங்கிக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். இதை வாங்கி முடிச்ச அந்த ஆலயத்தை சுற்றி வரணுமா. அதற்கு அடுத்தபடியாக வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, திருவிழாவுக்கு வந்திருந்த அந்த பக்தர்களுக்கு அன்னதானமானது வழங்கப்பட்டது. சிறப்போடு இந்த திருவிழாவானது நடைபெற்றது. வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும், கமெண்ட் பண்ணவும். நன்றி, வணக்கம் உறவுகளே.